Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ராட்சசன் படத்தில் கணக்கு வாத்தியாரிடம் சிக்கும் மாணவியாக த்ரில்லிங்கான காட்சியில் நடித்து பிரபலமானவர் ரவீனா தாகா. விஜயின் ஜில்லா படத்தில் சிலிண்டர் விபத்தில் சிக்கும் குழந்தையாக நடித்த ரவீனாவுக்கு ராட்சசன் பட காட்சிதான் பெயர் வாங்கி கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து சில படங்களில் நடித்தாலும் Mounaragam two, Cooku with Comali, Bigg Boss seven, Jodi are you ready என சின்ன திரையில் நாயகியாகவும் பிரபலமானவராகவும் அறியப்பட ஆரம்பித்தார் ரவீனா. இந்த நிலையில்தான் ரவீனா தாகா வேறு சீரியல்களிலோ அல்லது ரியாலிட்டி ஷோக்களிலோ நடிப்பதற்கும் பங்கேற்பதற்கும் ரெட் கார்டு போடப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் சின்னத்திரை வட்டாரத்தில் பரபரப்பாக்கியது. என்ன காரணம், ரவீனாவுக்கு என்ன பிரச்சனை என பலரும் விசாரித்துக் கொண்டிருக்க இதற்கான காரணம் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது சில மாதங்களுக்கு முன்பு ஒளிபரப்பாக ஆரம்பித்த சிந்து பைரவி சீரியல் இரண்டு தோழிகளின் கதையில் ஒரு தோழியாக ரவீனா தாகா கமிட் ஆகி உள்ளார். ஆனால் திடீரென அதில் இருந்து விலகுவதாக சில மாதங்களுக்கு முன்பு அறிவித்தார் ரவீனா. காரணம், முன்னணி கதாபாத்திரம் என சொல்லிவிட்டு ஒப்பந்தமான பிறகு இரண்டு நாயகிகளின் கதை என தெரிய வந்ததால் ரவீனா விலகியதாகவும் கூறப்பட்டது. ஆனால் ரவீனா இது குறித்து எந்த விளக்கமும் காரணமும் சொல்லாமல் இருந்தார். தொடரில் இருந்து ரவீனா விலகியதால் சின்னத்திரை தயாரிப்பாளர் சங்கத்தில் தொடரின் தயாரிப்பாளர்கள் தரப்பில் புகார் கொடுத்ததாக கூறப்பட்டது. அந்த புகாரில் வைக்கப்பட்ட கோரிக்கை என்னவென்றால், தொடரில் ஒப்பந்தமாகிவிட்டு விலகியதால் எந்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் அவர் பங்கேற்க முடியாதபடி ரெட் கார்டு வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இச்சூழலில் சில மாதங்களாக ரவீனா எந்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்காமல் இருந்து வந்தார். இதனைத் தொடர்ந்து அவரிடமே இது குறித்து கேட்கப்பட அது குறித்து அவர் அளித்த பதில்தான் இன்னும் பல கேள்விகளை உண்டாக்கியிருக்கிறது. என் மீது புகார் அளிக்கப்பட்டது உண்மைதான், ஆனால் ரெட் கார்டு எல்லாம் கொடுக்கப்படவில்லை. அந்த பிரச்சனைக்கு இப்போது தீர்வு கிடைத்துவிட்டது. இனி நான் டான்ஸ் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் தொடரவும் எந்த தடையும் இல்லை. அதே நேரத்தில் அந்த சீரியலிலிருந்து நான் விலகியதற்கான காரணம் எனது பர்சனல், அதை வெளியில் சொல்ல விரும்பவில்லை என கூறியுள்ளார். வெளியில் சொல்ல முடியவில்லை என்றால் என்னவாக இருக்கும்? வெளியில் சொல்லப்பட்டது போல கதாபாத்திரத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்ற காரணமாக இருந்தால் அதை வெளியில் சொல்வதால் எந்த பிரச்சனையும் இல்லையே, அதை மறைக்க வேண்டிய அவசியமும் இல்லையே. அப்படி என்றால் வெளியில் சொல்ல முடியாத அந்த பிரச்சனை என்ன என சின்னத்திரை ரசிகர்களும் இணையதளவாசிகளும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.